ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
குறிப்பாக 3 இடங்கள்ல நம்ம விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியின் அடிப்படையில் தொடர்ந்து விபத்துக்கள் நடந்து வந்தது. மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் குறிப்பிட்ட விதத்துல தனக்காங்குளம், செவரக்கோட்டை, கள்ளிக்குடி இந்த 3 இடங்களிலும் தொடர் விபத்துக்கள் தொடர்கிறது என்பதற்காக கடந்த 6 ஆண்டுகளாக இதற்காக முயற்சி செய்து 3 முறை மாண்புமிகு திரு நிதின் கட்கரி அவர்களை சந்தித்திருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு 10 முறைக்கு மேல கடிதம் எழுதியிருக்கிறோம் அதிகாரிகளுக்கு. பாராளுமன்றத்திலே ஒரு முறை இதற்காக பேசியிருக்கிறேன். இப்படி தொடர்ந்து இது வலியுறுத்தி இந்த 3 இடங்களும், குறிப்பாக தனக்காங்குளத்திலே இன்று 43 கோடி ரூபாய் திட்டத்திலே செலவிலே மேம்பாலம் அமைக்கின்ற பணியும், செவரக்கோட்டையிலே 27 கோடி ரூபாய் செலவிலே மேம்பாலம் அமைக்கின்ற பணியும், கள்ளிக்குடியிலே 29 கோடி ரூபாய் செலவிலே மேம்பாலம் அமைக்கின்ற பணியும் இன்று பூஜை செய்து அதை துவக்கி இருக்கிறோம். இது முக்கியமான இந்த நம்முடைய இந்த சாலையினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருந்த கிராம மக்கள், அதுவும் குறிப்பாக இது எய்ம்ஸ் அமைய போகின்ற பகுதி என்பதாலும் தனக்காங்குளம் பகுதியிலே இதற்காக தொடர் வலியுறுத்தல்கள் இருந்தன. அதனுடைய வாயிலாக இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் தந்த மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நிதின் கட்கரி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைகளை கட்சி வேறுபாடு இல்லாமல் பார்ப்பவர். மற்ற அமைச்சர்கள் யாருமே கட்சி பார்த்துத்தான் அதற்கு முடிவு செய்கிறார்கள். ஆனால் மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்கள் மத்தியிலே ஒன்றிய அமைச்சர்களே நிதின் கட்கரி மட்டும்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் நாம் சொல்கின்ற நியாயங்களை கேட்டு அதற்காக முடிவு செய்வார். அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய தினம் இந்த 3 பாலங்கள் அமைக்கின்ற பணி என்பது மதுரை மாவட்டத்திலே, அதுவும் குறிப்பாக திருமங்கலம், திருப்பரங்குன்றம் பகுதிகளிலே மிகப்பெரிய உதவியாக இருக்க போகிறது. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியிலே எய்ம்ஸ் வந்ததற்கு பின்னாலே நம்முடைய கப்பலூருடைய துணை நகரம் அமைந்ததற்கு பின்னாலே தோப்பூர் பகுதியிலும் சரி, இந்த பகுதியிலும் சரி மிகப்பெரிய வளர்ச்சி பெறப்போகிறது. அந்த வளர்ச்சியின் அடிப்படையிலே மதுரை விமான நிலையம் அமைந்திருக்கின்ற இந்த பாராளுமன்ற இந்த சட்டமன்ற தொகுதியிலே இந்த பணிகள் என்பது மிக மிக முக்கியமான பணிகளாக பார்க்கிறோம். இதற்கு இந்த பணிகளை இன்று துவக்கி வைத்ததிலே அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளோடு சகோதரர்களோடு சேர்ந்து துவக்கி வைத்ததிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ரைட்.
பாஜக
பாஜக அதிமுக கூட்டணி என்பது 2-3 முறை தோல்வியுற்ற கூட்டணி. 2019 தோல்வியுற்றார்கள், 2021 தோல்வியுற்றார்கள், அதற்குள் நடந்த உள்ளாட்சி தேர்தலிலே தோல்வியுற்றார்கள். அதனால அது ஒரு தோல்வி கூட்டணி, அது மக்களால் நிராகரிக்கப்பட போகின்ற கூட்டணி. இது வெறும் நிர்பந்தத்தாலும் வெறும் சிபிஐ, ஐடி, இடியினுடைய துணையாலும் உருவாகி இருக்கின்றது கூட்டணி. இந்த கூட்டணி என்பது பயத்தால் உருவான கூட்டணி. இந்த கூட்டணி தமிழகத்திற்கு ஆபத்தான கூட்டணியாக அமைப்புகிறது. இந்த கூட்டணியை மக்கள் நிராகரிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
நீங்க தொடர்ந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றம் விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றத்துக்கு என்னுடைய நன்றிகள். உயர் நீதிமன்றத்தில் பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி தேர்தலில் வெற்றி பெற்றதை பற்றி தேர்தல் வழக்காக மாற்றியிருந்த அந்த வழக்கை மீண்டும் ஒரு முறை அதை விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று திரு அபிஷேக் சிங்வி அவர்களுடைய வழக்காடுதல் திறமையால் கிடைத்த வெற்றி இந்த வெற்றி. அவருக்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு அபிஷேக் சிங்வி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். நியாயம் வெல்லும் என்பதற்கு மீண்டும் ஒரு முறை எடுத்துக்காட்டாக அதை பார்க்கிறேன்.
இந்த நீதிமன்றம் வந்து கண்டிச்ச பிறகு வந்து ஆளுநர் இந்த துணைவேந்தருக்கான கூட்டம் நடத்த சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க.
திரு ரவி அவர்கள் மீண்டும் ஒரு முறை தவறை செய்கிறார். ஒரு கவர்னராக இருப்பவர் அந்த கவர்னராக பொறுப்பை மாண்போடும் மதிப்போடும் நடத்த வேண்டும். அந்த மாண்போடும் மதிப்போடும் நடத்த வேண்டிய கவர்னராக பொறுப்பில் இருக்கின்ற ரவி அவர்கள் தாழ்ந்தும் தரம் தாழ்ந்தும் தன்னுடைய செய்கைகளால் அவர் பாஜக தலைவராக இருக்கிறாரா என்ற சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறார். ஒரு பாஜக தலைவரை போல செயல்படுவது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இதை பொறுத்த மட்டும் இதை தொடர்ந்து ஊக்குவிக்கின்ற திரு அமித்ஷா போன்றவர்கள் ஜனநாயக படுகொலை செய்கிறார்கள். இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்துக்கு எதிரான ஒரு நிலையை உருவாக்குகிறார்கள். கவர்னர் பதவியில் இருப்பவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னாலே இப்படி செய்வது என்பது எந்த விதத்திலே நியாயம் என்பது தெரியவில்லை. இது தேவையில்லாமல் தமிழகத்திலே மக்கள் பிரச்சனைகளை கவனத்தோடு இருக்கின்ற அரசினுடைய நிர்வாகத்தை குலைக்கின்ற, கல்வித்துறையிலே தொடர்ந்து மதவாதத்தை தூண்டுகின்ற பாஜக RSS அமைப்புகளுடைய அந்த சிந்தனையை ஊக்குவிக்கின்ற வகையிலே ரவி அவர்களுடைய இந்த செயல் பார்க்கப்பட வேண்டும்.